சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று இப்பொழுது இந்த நேரத்தில் நான் கூறும் வார்த்தைகளை கேள். ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உன் வீடு தேடி வரும். நீ கனவிலும் கற்பனையிலும் கண்டது எல்லாம் நிஜமாகவே நிகழும். நீ எதிர்பார்த்து காத்திருந்தது உன் கைகளில் வந்து சேரும். நீ நினைத்து பார்க்காத, சிந்திக்க முடியாத மிக பெரிய அற்புதத்தை நான் உன் வாழ்வில் நிகழ்த்துவேன். நான் காட்டும் வழியில் நீ நிச்சயம் உயர்வாய். இப்பொழுதும் கூட எனது இந்த வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வரவில்லை. ஏனெனில் அந்த அளவிற்கு கஷ்டங்களை இப்பொழுது நீ அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். நான் என்ன தவறு செய்தேன், எனக்கு மட்டும் ஏன் இத்தனை கஷ்டங்கள் என்று கேட்கின்றாய். விதி விலக்க முடியாதது. லாபத்தையும் நஷ்டத்தையும் மாறி மாறி கொடுக்கும் கர்ம வினைகளுக்கு ஏற்றவாறு இன்னல்களை கொடுக்கும் கர்ம வினை அழிவதற்கு முன்பு முடிந்தவற்றை பிறருக்கு எந்த பிரதிபலனும் இன்றி நன்மைகள் செய்தால் விரைவில் உன் கர்ம பந்தத்தில் இருந்து விடுபட்டு சந்தோஷமான வாழ்க்கையை பெறுவதற்கு நான் உனக்கு உதவுவேன். அப்படி செய்யவில்லை என்றால் எந்த உபயமும் எடுபடாது. தர்மமே தலை காக்கும். மனதில் உள்ள விவாதங்களையும் விட்டுவிடு. தீங்கு என்பதை தவிர். தீங்குக்கு மாறாக நல்லதை செய். பிறருடைய சொற்கள் உனக்கு தீங்கு இழைக்காது. அதே சமயம் உனக்கு தீங்கு இழைத்தவருக்கு உதவி தேவைப்படும் பொழுது நீ அவருக்கு உதவி செய். அதனால் நீ மகுடமாய் உயர்வாயே தவிர தாழ்ந்து போக மாட்டாய். உன்னை சுற்றி உள்ளவர்களுக்கு உன்னால் முடிந்தவரை உதவிகளை செய்து வந்தாலே போதும். உன் துயரங்கள் நிச்சயம் முடிவிற்கு வரும். அதே சமயம் பக்தி செய்தவுடனே வேண்டியது கிடைக்க வேண்டும் என்று எண்ணாதே. பக்தி என்பது இறை அருளையும் புண்ணியத்தையும் பெறுவதற்கான ஒரு நுழைவுச் சீட்டு. இறைவனின் அன்பை பெற இது ஒரு அங்கீகாரம். இறைவனுக்கு பிடித்த விஷயங்கள் எல்லாம் செய்துவிட்டு தர்ம வழியில் நடந்துவிட்டு காத்திருக்க வேண்டும். எல்லோர் வாழ்விலும் சோதனைகள் வரும். சோதனைகள் எல்லாம் முடிவுற்று பின்பு நீ எவ்வாறு நடந்து கொண்டாய், சோதனைகளை எந்த வழியில் கடந்து வந்தாய் என்பதை பொறுத்து உன் தேவைகள் பூர்த்தி செய்யப்படும்.
எனவே என்ன நடந்தாலும் தர்ம வழியில் நீ நடந்து வா. யாருக்கும் எந்த தீங்கும் செய்யாதே. தீங்கு என்பது செயலால் மட்டுமல்ல, வார்த்தைகளாலும் உன் எண்ணங்களாலும் யாருக்கும் எந்த தீங்கும் நினைக்காதே. நீ செய்யும் ஒவ்வொரு காரியமும் உனக்கு பாவ புண்ணியங்களாக மாறும். கர்மவினை கஷ்டங்களை கொடுப்பதைப் போலத்தான் நீ செய்யும் புண்ணியமும் தக்க சமயத்தில் உன்னை காக்கும். உனக்கான நன்மைகளை எந்த தடங்களும் இன்றி உன்னை வந்து சேரும். எதை பற்றியும் கவலைப்படாமல் தைரியமாக இரு. நீ பயப்படும் எல்லாவற்றிலிருந்தும் நீ தப்பித்துக் கொள்ளப் போகிறாய். சந்தோஷமாக வாழ்வை நல்லதே நினை, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.